Hi guys, welcome back to our future world channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னா, சட்டுன்னு ஒரு முள்ளங்கி சட்னி தாங்க. இந்த முள்ளங்கி பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த முள்ளங்கி சட்னியை வச்சு கொடுங்க. இதில் நீங்கள் முள்ளங்கி சேர்த்துருக்கீங்கன்றதே அவங்களுக்கு தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து போட்டுக்கோங்க.
எப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம்
ஃபஸ்ட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம் போட்டுட்டு தக்காளியை போட்டுட்டு அதுக்கப்புறமா முள்ளங்கி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வச்சோன்னா கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிடும். அது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சோண்டு ஒரு துண்டு புளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அதை அப்படியே இறக்கிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி பவுலில் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டியதான். அப்புறம் எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சு இறக்குனா சுவையான ஒரு முள்ளங்கி சட்னி ரெடி. இதில் நீர் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இதை தாராளமாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Bye bye guys, see next video.